அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, ஒரு நாள் வேலைக்கு கிளம்பணும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட்டு சில்லுன்னு இருக்கும், தூங்கிட்டேன். சரி, கோதுமை உப்புமா செஞ்சு எடுத்துன்னு போகலான்னு எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். சரிங்க, நாலு உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சிடுச்சு. நாலு பாசிப்பருப்பு. நான் எல்லாத்துக்கும் பாசிப்பருப்பு போடுறேன்னு நினைக்காதீங்க. கடலப்பருப்பை விட பாசிப்பருப்பு உடம்புக்கு நல்லது. அதனால தான் பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன் நான். அது கூடவே பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். அது கூடவே போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த வாசனை நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சுன்னா பச்சை மிளகாவில் ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், அது சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் தான், மீடியமான வெங்காயம், ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது வெங்காயம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும் உப்புமாவுக்கு. அதனால் போட்டிருக்கேன் நாலு வெங்காயமாக. கொஞ்சம் சேர்த்தே போட்டிருக்கேன். எனக்கு நான் அரை டம்ளர் போடுவேன், இப்போ ஒரு ஒன்றே கால் டம்ளர் போட்டிருக்கேன். ஏன்னா எடுத்துன்னு போனால் கூட இருக்க உக்கார்றவங்களுக்கும் ஆளுக்கு ஒரு வாய் கொடுக்கலாம், அதனாலன்னு சொல்லிவிட்டு இது கொஞ்சம் செஞ்சு குக்கரில் வச்சுட்டு நான் ரெடி ஆகிறதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் உப்பு. இது கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கணும், கண்ணாடி பதம் வரணும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள் எப்படி இவ்வளோ வதங்கினதுமே கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். உடச்சது இது நானே வேக வச்சு தண்ணி வடிச்சிட்டு நல்லா கழுவிட்டு வேக வச்சு கழுவணும். வேக வச்சு நல்லா கழுவிட்டு உடச்சி வச்சுருக்கேன் வீட்டில். இப்போ கோதுமையே கிடைக்க மாட்டேங்குது.
அது இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. கொஞ்சம் இது இந்த கோதுமை வெளியே வைக்கக்கூடாது, ரவையை உடச்ச ரவையை ரொம்ப நாள் வைக்கக்கூடாது. நம்ம டெய்லி யூஸ்க்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். அதிகமாக உடச்சி வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அது வந்து கே பூச்சி வைக்காமல் இருக்கும். நான் அப்படி தான் பண்ணுறேன். தேவையான அப்போ எடுத்துக்குவேன், ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். நான் சீக்கிரமாக ஆகணுன்றதுக்காக சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி போட்டு போடுறேன். கரெக்டாக ஒரு பங்குக்கு ரெண்டரை பங்கு வீதமாக வச்சுருக்கேன் தண்ணி. ஏன்னா இது கொஞ்சம் பெருசு இல்லையா, உடைக்கிறதுக்கு வேகணும் இல்லை, அதனால் தொண்டை சரியில்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்து செக் பண்ணி ப வேணும்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இது வெயிட் போட்டு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், இதில் நாலு மலாட்டை பயிர் போட்டு வெந்துருச்சா பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கரெக்டாக. ஒரு நாலு விசில் வந்துச்சு. நாலு மலாட்டை பயிர் நல்லாயிருக்கும். முதலே போட்டிருக்கணும், ஞாபகம் இல்லை. இங்கே காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக போகிறதில்ல பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் அப்படியே விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி எடுத்து எனக்கு டைம் ஆகுது. அதனால் நீங்களும் இதேமாரி வீட்டில் கோதுமை இருந்துச்சுன்னாக்கா நீங்கள் வீட்டிலேயே இது மாதிரி உடச்சி சாப்பிடுங்க. எப்படி இருக்கும் டேஸ்ட்டுனாக்கா, நம்ம பழைய காலத்து பாட்டி காலத்தில் ஸ்கூலில் எப்படி கொடுத்தாங்கன்னு கேளுங்களேன். முந்தானி முடிச்ச படத்தில் வரும் இந்த மாதிரி ஸ்கூல் சா சாப்பாடு அப்படி இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிளகாத்தூள்லாம் போடல, அந்த பச்சை மிளகா காரமே தான், அதுவே கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு, நீங்களும் சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லா. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும்.